கோவையில் மெட்ரோ ரயில் திட்டப் பணிகள் நடைபெற உள்ள இடங்களில் ஆசிய கட்டமைப்பு முதலீடு வங்கி அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மெட்ரோ ரயில் பணிகள் மதுரை மற்றும் கோவையில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசு 2021இல் அறிவித்தது. திட்ட இயக்குனர் அர்ஜுனன், ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் மூத்த போக்குவரத்து நிபுணர் வெங்கியு, சென்னை மெட்ரோ ரயில் திட்ட தலைமை பொது மேலாளர் ரேகா ஆகியோர் உக்கடம் பேருந்து நிலையம் முன்பாக ஆய்வு நடத்தினர். உக்கடம், ராம்நகர், காந்திபுரம், கணபதி அத்திப்பாளையம் ஜங்ஷன், விநாயகபுரம், சித்ரா நகர், சரவணம்பட்டி, விசுவாசபுரம், விஜிபி நகர், சத்தியமங்கலம் சாலையில் செல்கிறது. அதேபோல கோவை உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், குப்புசாமி மருத்துவமனை, Lakshmi mill, Nava India, Peelamedu Pudur, Republic mall, Hopes college, Coimbatore medical college, MGR Nagar, Venkatapuram park plaza, Neelambur station, Avinashi சாலை வழியாக செல்கிறது. கோவையில் அவிநாசி சாலை, சக்தி சாலை, திருச்சி சாலை ஆகிய சாலைகள் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்படும் சாலைகளாகும். மெட்ரோ ரயில் வந்தால் போக்குவரத்து நெரிசலை குறைக்கலாம் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து நெரிசலை குறைக்க வெகு விரைவாக மெட்ரோ ரயில் கொண்டு வர வேண்டும் எனவும் பொதுமக்கள் தரப்பில் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இங்கிலீஷ் ரேட்டா?
ஷேர் பண்ணிருக்கோம், உங்களுக்கு வேணுமா?
கொஞ்சம் பின்னாடி. Daddy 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 daddy. பேக்ல வருதா?
ஆமாம்.